ஓட்டுக்கு பணம் கொடுக்க வந்த தி.மு.க.வினர் காவல்துறையிடம் பிடித்துக் கொடுத்த ஊர் பொதுமக்கள். கோயம்புத்தூர் லோக்சபா தொகுதியில் தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை போட்டியிடுவதால் இத்தொகுதி கவனம் பெற்றுள்ளது. 7 முறை இடதுசாரிகளும் 5 முறை காங்கிரசும் வென்ற தொகுதி என்பதால் திமுக, அதிமுக, பாஜக இடையே மிக கடும் போட்டி நிலவுகிறது. கோவை லோக்சபா தொகுதியில் இடதுசாரிகள் 7 முறையும் அதற்கு அடுத்ததாக காங்கிரஸ் 5 முறையும் வென்றுள்ளது. பாஜக இங்கு 2 முறை வென்றுள்ளது. இம்முறை தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை இங்கு களம் காண்கிறார். இதனால் தமிழ்நாடு மட்டுமல்ல தேசிய அரசியலும் கோவை தொகுதியின் முடிவுகளை பெரும் எதிர்பார்ப்புடன் பார்த்து கொண்டிருக்கின்றனர். கோவையில் திமுக வேட்பாளரான கணபதி ராஜ்குமார் அதிமுக மேயராக இருந்தவர். காங்கிரசும் இந்த தொகுதியில் கணிசமான வாக்கு வங்கியை கொண்டது. இடதுசாரிகளுக்கும் வாக்கு வங்கி கணிசமாக இருக்கிறது. கோவை குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு பின் பாஜக வலுவாக காலூன்றி நிற்கிறது. அதிமுகவும் கோவையை தங்களது வலுவான பகுதியாக உருவாக்கி வைத்துள்ளது. கோவை லோக்சபா தொகுதியில் வெல்லப்போவது யார் என்பது கணிக்க முடியாத யூகத்துக்குரிய தொகுதியாக உள்ளது. இந்நிலையில் பணம் பட்டுவாடா மூலம் வெற்றி பெறலாம் என திமுக தற்பொழுது பல்வேறு பகுதிகளில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்து வருவதாக தகவல் வந்து கொண்டு உள்ளன. இந்நிலையில் துடியலூர் பகுதி 15,000 பொது மக்களுக்கு திமுகவினர் பணம் கொடுக்க வந்தபோது அவர்களை பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்துள்ளனர். இந்த வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது.